Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்மளுக்கு பிடிச்சவங்க மனசில் நம்ம இருக்கோமா இல்லையா, அவங்க ஏன் நம்மக்கிட்ட நல்லா பேச மாட்டேங்கிறாங்க, அவங்க நம்மளை விட்டு விலகியே இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அது எதனால, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது நிறையா பேத்துக்கு ஒரு டவுட்டாகவே இருக்கும். அதுக்கு ஒரு சில அறிகுறிகள்னால நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். ஒரு எட்டு அறிகுறிகள் இருக்குது. அது என்னென்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேலே போட்டுட்ருக்கேன். எல்லாத்தையும் பாருங்கள். டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன், அதையும் பாருங்கள். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது நீங்கள் விரும்புகிறவங்க மனசில் நீங்கள் இருக்கீங்களா இல்லையா, நீங்கள் ஆசைப்பட்டவங்க மனசில் உங்களுக்கு இடம் இருக்கா இல்லையா, உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை உண்மையிலே நேசிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க மனசில் நீங்கள் இல்லை, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது இந்த எட்டு அறிகுறிகளை வந்து கவனமாக கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சவங்க உங்கள் கூடவே இருந்தாலும் நீங்கள் விரும்புகிற அளவுக்கு அவங்க உங்களை விரும் விரும்புறது இல்லைங்க. அது எப்படி கண்டுபிடிக்கலான்னா இந்த வீடியோ பார்க்கலாம். ஓகேவா? அவங்க மனசில் இருக்கிறத உங்கள் கூட எப்பயுமே ஷேர் பண்ண விரும்ப மாட்டாங்கங்க. நம்ம எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட சொல்லுவோம், ஆனால் வந்து அவங்க எதையுமே சொல்ல மாட்டாங்க, வெளிப்படையாக நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. அவங்கக்கிட்ட எதையும் மறைக்கணும்னு நம்மளுக்கு தோணாது. ஆனால் நம்மக்கிட்ட இருந்து அவங்க நிறையா விஷயத்த மறைக்குவாங்க. அவங்க ரொம்பவும் முக்கியமான சந்தோஷமான விஷயங்களை நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து அவங்க மனசில் இருக்கிறத நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் என்னென்னா, வெளியில் போகும்போது நம்ம கூட சேர்ந்து போக ஆசைப்பட மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. நீங்கள் விரும்பி கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டாங்க. அவங்க போகிற இடத்துக்கு நானும் வரேன்னு சொன்னாலும் வேணான்னு நம்மளை அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு பல காரணங்கள் சொல்லுவாங்கங்க. அவங்க உங்கள் கூட இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, ஆனாலும் உங்கள் கூட எப்பயும் வரணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணாது, விரும்பவும் மாட்டாங்க. சரிங்களா? இதுல எல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும். அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா விஷயத்துலையுமே உங்களை ஒதுக்கி வச்சுருவாங்க. அதாவது என்னென்னா, நிராகரிச்சு நம்மக்கிட்ட கேட்டுட்டு எதுவும் செய்ய மாட்டாங்க. நம்ம இருந்தாலுமே அதை இல்லாத மாதிரி காட்டிக்குவாங்க, எதையுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்வாங்க. அவங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட கேட்டு எதுனாலும் பண்ணுவாங்க. உங்கள் முன்னாடி வச்சு எதுவும் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவு நம்மளை அவாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. பொது இடங்கள்ல, பொது விசேஷங்களில் உங்கள் கூட இருப்பாங்க, இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. இருந்தாலுமே அப்படியே விலகி போய் தள்ளி நின்றுவாங்க. சரிங்களா? பக்கத்தில் நிற்கிறது கூட அவங்க விரும்ப மாட்டாங்க. அதனால் நம்மளை விட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பேசும்போது நம்ம ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறோம், இல்லாத ஏதாவது ஒன்று கேட்குறோம் அப்படின்னா அதுக்கு எஸ் ஆர் நோ, ஆமாம் இல்லை அப்படிங்கிறதோட வச்சுக்குவாங்க. அதுக்கு விரிவாக ஒரு அன்பாக பொறுமையாக பாசம் ஒரு என்ன சொல்ற பேசுகிற மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஆமாம் இல்லை, இருக்குது இல்லை அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு எதனாலும் பட்டுன்னு சொல்லிட்டு அப்படியே முடிச்சுக்குவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி இரு அவங்கள்ட்ட அந்த குணம் இருக்கும். கொஞ்ச நேரம் கூட பேச மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க, பிஸியாக இருக்கிற மாதிரி நம்மக்கிட்ட காட்டிக்குவாங்க. நம்ம பேசினாலுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க. கேட்குற கேள்விகளுக்கு மட்டும் ஆமாம் இல்லை, எஸ் ஆர் நோ அப்படின்ட்டு அவங்க பேசாமல் கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது நாலு விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம், ஓகேவா? அஞ்சாவது விஷயம் என்னென்னா, முக்கியமானவங்க கிட்ட அவங்களுக்கு அவங்களோட ஃபேமிலியில் இருக்கவங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி அவங்க வேலை அவங்க கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட, இல்லாட்டி அவங்க ஆஃபீஸ் யாராவது வர்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்மளை அறிமுகப்படுத்த மாட்டாங்க, அறிமுகப்படுத்த விரும்ப மாட்டாங்க. என்னென்னா, இவ இவ எதுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு, நான் யாராக இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்சவங்க, நம்ம வீட்டில் இருக்கவங்கன்னா இது என் பிள்ளை, என் ஹஸ்பண்ட், இது என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே அவங்க சொந்தக்காரங்களோ இல்லை யாராவது ஃப்ரெண்ட்ஸோ யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அதாவது தெரியாதவங்க பக்கத்துலேயே இருந்தாலுமே எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணாலுமே நம்மளை சொல்ல மாட்டாங்க. அப்படியே யாரோ மாதிரி இருக்கிற மாதிரியே காட்டிக்க மாட்டாங்க. இருந்தாலுமே அது தெரியாத மாதிரி அடுத்தவங்க மாதிரி நினச்சிட்டு பேசாமல் ஒதுங்கி போயிடுவாங்க, சரிங்களா? அடுத்து முடிஞ்ச காலத்தில் அவங்க கூட, அதாவது கடந்த காலத்தில் அவங்களுக்குள்ள யார் வேணாலும் அவங்க வாழ்க்கைக்குள்ளே இருந்திருக்கலாம். எக்ஸாக அதாவது ஒய்ஃபாக இருந்திருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அதாவது லவ்வர்ஸாக இருந்திருக்கலாம், அப்படி நிறைய கடந்த காலத்தில் இருந்திருக்கலாம். இருந்துட்டு இப்போ நிகழ்காலத்தில் என்ன பண்ணுவாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க, நம்ம கூட எல்லாம் ஒன்றா இருப்பாங்க, பேசுவாங்க, நம்ம கூடயே இரு ஸ்டே பண்ணுவாங்க. இருந்தாலுமே இந்த கடந்த காலத்தில் இருக்கவங்கள பற்றியே பேசுவாங்க. அவங்க இப்படி பண்ணுவாங்க அப்படி பண்ணுவாங்க, அவங்கள பற்றியே புகழ்ந்து பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்கள எதாவது ஒன்று சொல்லி அவங்கள பற்றியே அவங்கள ஞாபகப்படுத்துகிற மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. நம்மக்கிட்ட நம்மளை எதுவுமே பேசிக்க மாட்டாங்க, நம்ம சம்மந்தமாக எதுவுமே பேச மாட்டாங்க. அவங்க சம்மந்தமாகவே எதாவது கடந்த காலத்தில் நடந்ததை பற்றி அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. எக்ஸ் கூட எப்படி இருந்தாங்க, எப்படி பேசினாங்க அப்படிங்கிறத பற்றி அவங்க பேசுவாங்க. அவங்களுக்காகவே இப்போ அவங்க வெளியில் இருக்காங்க, பிரிஞ்சு போயிருக்காங்கன்னா இருந்தாலும் அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அவங்க கூட கால் பண்ணி பேசுவாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்காகவே பேசுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கூடயே இருந்துட்டு நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஆனால் அவங்க கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நம்ம நல்லதுங்க. அவங்கள வந்து நம்பாமல் இருக்கிறது நல்லது, சரிங்களா? அவங்க இப்படி இருக்காங்கன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே பாசம் இல்லை. நீங்கள் எவ்வளோ தான் அன்பாக பாசமாக இருந்தாலுமே அவங்களுக்கு உங்கள் மேலே பாசம் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒதுங்கி போகிறது நல்லது. பாசம் இல்லைன்னு நம்ம போய் கெஞ்சக்கூடாது, சரிங்களா? ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க மொபைலில் உங்ககிட்ட கொடுக்க மாட்டாங்க. தெரியாத பாஸ்வேர்டு போட்டு வச்சுருவாங்க. அதை எதாவது போட்டு வச்சுட்டு நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்குவாங்க. நம்ம எடுக்காத அளவுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க. அவங்களோட என்ன சொல்கிறது, கான்டாக்டில் இருக்கிறவங்க நம்ம தெரியக்கூடாது, யார் யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்க ஃபோட்டோஸ் எதுவுமே தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களோட பாஸ்வேர்டு எதுவுமே சொல்ல மாட்டாங்கங்க. அப்படியே எதாவது போட்டு லாக் பண்ணி வச்சுருவாங்க. பாஸ்வேர்டு போட்டு அப்படியே சே ரொம்ப சேஃப்டி பண்ணிடுவாங்க, சரிங்களா? அடுத்து ஒம்போதாவது விஷயம் என்ன, எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் கூட இருக்கிற உறவை பலப்படுத்த விரும்ப மாட்டாங்க. என்னன்னா நம்ம கூடவே இருப்பாங்க, நம்ம உறவு முறிஞ்சிரும் நம்ம பயப்படுவோம். ஆனால் அவங்களுக்கு அந்த உறவு போனாலும் பரவாயில்லை, இது இல்லைன்னா இன்னொன்று பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதனால் நம்ம நம்ம கூட இருக்கிற நம்மளோட உறவை வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியாது. அதை விட்டு எப்போ விலகுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க, சரிங்களா? விட்டு கொடுத்து போக மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்துலையும். எதையும் எதையுமே சொல்ல மாட்டாங்க. சா இது தப்பு பண்ணிட்டாலும் சாரி கேட்க மாட்டாங்க. இருந்தால் இரு, போனால் போங்கிற மாதிரி பேசுவாங்க. உங்களை எல்லாத்தையும் அ நம்மக்கிட்ட எல்லாத்தையுமே அலட்சியப்படுத்துவாங்க. நம்ம இருந்தாலும் அலட்சியப்படுத்தி பேசுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியமாக பேசுவாங்க. உங்கள் மனசை புரிஞ்சுக்க அவங்க எப்பயுமே முயற்சி பண்ண மாட்டாங்க. உங்களை சந்தோஷப்படுத்த நினைக்க மாட்டாங்க. உங்களை தேவைக்காக யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க இப்படிப்பட்டவங்க. அதனால நம்ம அவங்கக்கிட்ட கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விஷயங்கள் எல்லாமே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you friends.